Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணியைச் சேர்ந்த திரு மணியரசன் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். தோழர் வணக்கம். தோழர்
வணக்கம் தோழர்.
Nepal ல பாத்தீங்கன்னா மிகப்பெரிய கலவரம் வெடிச்சிருக்கிறத பார்க்க முடியுது. நாடாளுமன்றம், பிரதமருடைய வீடு, உள்துறை அமைச்சருடைய வீடு அப்படின்னு சொல்லி பல்வேறு கட்டுமானங்கள் எரிக்கப்பட்டிருக்குது. அங்க ஒரு அசாதாரண சூழ்நிலை நிலவரத்தை பார்க்க முடியுது. வெறுமனே சோசியல் மீடியா தடை செய்யப்பட்டது, அதுக்கப்புறம் ஒரு போராட்டம் நடந்தது, அதற்கு பின்னாடி இப்படி ஒரு பிரச்சனை வெடிக்கிறது அப்படிங்கிறது வரக்கூடிய செய்திகள் இருக்குது. இந்த விஷயங்கள் எப்படி புரிஞ்சுக்கலாம் தோழர்? நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதல்ல இந்த போராட்டம் என்பது ஜென்சி தலைமுறையினுடைய போராட்டம். ஏன்னா பொதுவாக சமூக ஊடகங்களிலே பலியாகி கிடப்பாங்க, சமூக அக்கறை கிடையாது, அவங்க வேலை வாய்ப்பை பற்றியோ விலைவாசி உயர்வு பற்றியோ இல்ல ஒரு பாசிச அரசு அடக்குமுறைகள் சம்பந்தமாகவோ அவங்க கருத்து பதிவு செய்ய மாட்டாங்க, போராட மாட்டாங்க. அப்படி போராடுபவர்களை பேசுபவர்களை பூமர் அப்படின்னு சொல்லி கேலி செய்யக்கூடியவர்கள் என்று விமர்சனம் செய்யப்படுவதுதான் பொதுவுல இருக்கு. ஆனா இது அப்படியாப்பட்ட தலைமுறை அல்ல.
ம் ம்
எங்களுக்கும் சமூக அக்கறை இருக்கிறது, பொது நலன் இருக்கிறது. இந்த நாடு சீரழிவை நோக்கி போவது என்பது ஆபத்தானது. அது ஊழல் மலிவான அரசாக இருந்தால் அதை எதிர்த்து நாங்கள் போராடுவோம், அந்த நாட்டை நாங்கள் பாதுகாப்போம், நேசிப்போம், அதற்காக எங்க உயிரை கூட விட தயங்க மாட்டோம் என்பதை நிரூபிக்கக்கூடிய வகையில்தான் இன்று Nepal த்திலே ஜென்சி அந்த இளம் தலைமுறை மாணவர்களுடைய போராட்டம் என்பது மிக சிறப்பாக ஒரு மாணவர் எழுச்சி என்ற முறையிலே நடைபெற்றிருக்கிறது. குறிப்பா இந்த போராட்டம் இதற்கான பிரச்சனை அடிப்படை இன்னைக்கு வந்து சமூக ஊடகங்கள் தடை என்று சொல்லப்படுது. ஆனா அப்படி அல்ல. கிட்டத்தட்ட 2006 மாவோயிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலைமையிலான ஒரு அதிகார மாற்றம், குறிப்பா ஏற்கனவே மன்னராட்சி இருந்துச்சு, அதற்கு எதிரான ஒரு ஆட்சி மாற்றம் தான் நடந்துச்சு. அந்த அடிப்படையில தான் இந்த ஆட்சி என்பது பொதுவில் இருக்கு. அதற்கு இடையிலே பல மாணவர்களுடைய சில போராட்டங்கள் அங்கங்க வெடிச்சிருக்கு. குறிப்பா பொருளாதாரம், வேலை வாய்ப்பு, ஊழல், இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல இந்த வெடிச்சிருக்கு. அதனுடைய நீட்சியாக தான் கடந்த மார்ச் மாசம் ஒரு மாணவர் வீடியோ ஒண்ணு பதிவு பண்றாரு. எங்க பதிவு பண்றாருன்னா அவருடைய பள்ளி ஆண்டு விழா, குறிப்பா ஹோலி பெல் அப்படின்னு Nepal த்துல ஒரு பள்ளி, அந்த ஆண்டு விழாவுல அபிஸ்கர் ரவுத் என்ற மாணவர் அவர் பேசுறார்.
ம் ம்
நம்ம வந்து இந்த Nepal நாடு என்பது நமக்கான தாய், இந்த தாய் நாட்டிற்காக இங்க வந்து பாத்தீங்கன்னா முதலாளிகள் அவங்களுடைய நலனுக்காக இங்க இருக்கிற ஆட்சியாளர்கள், அரசியல்வாதிகள் அவங்களுடைய தேவைதான் பூர்த்தி செய்யறாங்களே ஒழிய மக்களுக்கான தேவையோ இந்த நாட்டுக்கு தேவையான வேலை வாய்ப்புகளையோ எதையுமே பத்தி அவங்க கண்டுகொள்வது கிடையாது.
ம்
ஊழல் மிகுந்து இருக்கிறது, இதற்கு எதிரான ஒரு எழுச்சி நாம் தேவையான காலகட்டத்துல இருக்கோம் அப்படின்னு கடந்த மார்ச் மாசம் அவர் பேசிய வீடியோ என்பது ஊடகங்கள்ல அங்க பரவலா வைரல் ஆயிருக்கு. அதோடு மட்டுமல்லாமல் அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள், இளைஞர்கள் அங்க நடக்கக்கூடிய ஊழல் ஆட்சி என்பது இருக்குல்ல, முழுக்க வந்து பாத்தீங்கன்னா பெருவாரியான 3 கோடிக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் வேலை இல்லாம இருக்காங்க. ஆனால் அரசியல் கட்சி தலைவர்களும் முதலாளிகளும் சுகபோகமாக வாழ்றாங்க, அவங்களுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லாமல் இருக்கிறது என்பதுதான் அங்க யதார்த்த உண்மையாக இருக்கு. அப்ப அதற்கு எதிரான ஒரு போராட்டமாக தான் இந்த போராட்டம் அதனுடைய தொடர்ச்சியா இன்னைக்கு வந்து நிக்குது. அப்ப இந்த ஆட்சி என்பது நமக்கான ஆட்சி இல்ல. ஏன்னா தினசரி 2000 பேர் நேபாளத்திலிருந்து வெளிநாடுகளுக்கு போறாங்க. இங்க இருக்கிற வேலை இல்ல, போதுமான வருமானம் இல்ல அப்படி என்பதுல இருந்து ஒரு பக்கம் போறாங்க.
ம்.
இன்னொரு பக்கம் இங்க விலைவாசி உயர்வா இருக்கு, அதுக்கு தகுந்த வேலை வாய்ப்பு இல்ல, படித்தவர்களுக்கான அரசு வேலை இல்ல அப்படி என்ற ஒரு நிலையும் அங்க இருக்கிறது. அப்ப வறுமை கோரை தாண்டவம் ஆடுது. அப்ப இப்படியாப்பட்ட நிலையில தான் இந்த ஆட்சி என்பது KP Sharma ஒலியினுடைய ஆட்சி, இது மக்களுக்கான ஆட்சி கிடையாது, முதலாளிகளுக்கான ஆட்சி, சில நபர்களுக்கான ஆட்சி என்ற கருத்து என்பது இந்த இளைஞர் மத்தியில, மாணவர் மத்தியில பட்டவர்த்தனமாக தெரிகிறது. அதை தான் அவங்க சமூக ஊடகத்தின் வாயிலாக தொடர்ச்சியா பேசிக்கொண்டே இருக்காங்க. இதற்கு முன்பாக கூட இதனுடைய நீட்சியா நம்ம வந்து அந்த நேபாள மாநகர மேயர் அவர் யாருன்னா, அவர் வந்து இந்த இணையதளம் போராட்டத்தின் மூலமாகவும் அந்த கருத்து மூலியமாவே ஜெயிச்சு மேயரா இருக்கார்.
ம்.
அவர் யாருன்னா 2022 பலேந்திர ஷா. அவரு இந்த போராட்டம் இப்ப சமீபத்துல தொடங்கினவுடனே அவரு தான் முதல்ல ஆதரவு தெரிவிச்சிருந்தார்.
ம்.
இன்னைக்கு அந்த மாணவர் மத்தியில பிரபலமான ஆள் அப்படின்னு யாருன்னா இந்த பலேந்திர ஷா தான் ஒரு பிரபலமான ஆளா இருக்காரு. அப்ப இவரும் அந்த சமூக வலைதள பிரச்சாரத்தின் மூலமாக தான் அங்கே வெற்றி பெற்றிருக்கிறார். அப்ப அப்படி இந்த இளைஞர்களும் மாணவர்களும் வேலை இல்லாத திண்டாட்டம், விலைவாசி உயர்வு, ஊழல் மிகுந்த ஆட்சி என்ற அடிப்படை தான் இந்த போராட்டத்திற்கு காரணம். அப்ப இதை சமூக வலைதளத்தின் மூலமாக அந்த இளைஞர்கள் தொடர்ச்சியாக பேசி வருகிறார்கள், பரப்பி வருகிறார்கள். அதோட விளைவுதான் 2023 அந்த நாட்டினுடைய உச்ச நீதிமன்றம் ஒரு ஆணை கொண்டு வராங்க. தகவல் தொழில்நுட்ப அடிப்படையில அந்த சட்டத்துல இந்த ஊடகங்கள் இது மாதிரிலாம் பதிவு செய்யணும், பதிவு செய்யலைன்னா நீங்க தடை விதிங்க. அப்படி அந்த அரசாங்கம், KP Sharma அந்த அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னா 26 ஊடகங்கள்ல சமீபத்துல தடை விதிக்குது. இப்ப இந்த தடை விதிக்கிறதுக்கு எதிராக தான் அந்த மாணவர்கள் போராடுறாங்க. அது குறிப்பா என்னன்னு சொல்றாங்கன்னா, நீங்க தடை விதிங்க, ஊழலுக்கு தடை விதிங்க, சமூக வலைத்தளத்துக்கு தடை விதிக்காதீங்க அப்படி என்ற கருத்தை முன்வைத்துதான் இந்த மாணவர் எழுச்சி என்பது நடந்து கொண்டிருக்கிறது.
ம்.
அன்பேன் சோசியல் மீடியா என்ற ஹேஷ்டாக்கும் அந்த கருத்தியலும் தான் அந்த மாணவர்களுடைய இளைஞர்களுடைய எழுச்சியாக முன்னிறுத்தப்பட்டு அந்த போராட்டம் என்பது இன்னைக்கு தீவிரமா நடந்து வருது. இந்த போராட்டத்துல துப்பாக்கி சூடு நடத்தி 20க்கும் மேற்பட்ட மாணவர்களை கொடூரமான முறையிலே படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
ம்.
அந்த துப்பாக்கி சூடு நடந்த பிறகுதான் இது இன்னும் தீவிரத்தை நோக்கி நகர்ந்து இன்றைக்கு அந்த நாட்டினுடைய பிரதமர் KP Sharma Oli அவரு பதவி ராஜினாமா பண்ணியிருக்காரு. ஏன்னா அவர் பதவி ராஜினாமா பண்ணிட்டா இந்த போராட்டத்தை குறைச்சு அதனுடைய தன்மையை குறைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க கொண்டு வந்திருக்காங்க. ஆனா அதற்கு முந்தைய என்ன நடந்தது, கடந்த 2-3 நாளானா கிட்டத்தட்ட ஒரு 5-6 அமைச்சர்கள், குறிப்பா உள்துறை அமைச்சர், விவசாயத்துறை அமைச்சர், உள்துறை அமைச்சர் ரமேஷ் லேகாக், காங்கிரஸ் அந்த நேபாள காங்கிரஸ் தலைவர் ஷேர் பகதூர் தீபா, அந்த நேபாள கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் புஷ்ப கமல் தகால், வெளியுறவுத்துறை அமைச்சர் அர்ச்சு தீபா ரணா, இவங்களுடைய சொந்தமான வீடுகள், குறிப்பா அது பிரதமருடைய வீடு, அந்த அவரு ஒலி இருக்காருல்ல அவருடைய வீடெல்லாம் ஒரு 2 நாளுக்கு முன்பாகவே வந்து போராட்டத்தின் வாயிலாக எரிக்கப்பட்டிருக்குது அவங்க சொந்த பகுதிகளில். அதனுடைய தீவிரம் தான் நேற்றுக்கு அதனுடைய அடுத்த கட்டத்தை நோக்கிறாரு. இன்னைக்கு அதனுடைய போராட்டம் தீவிரமடைந்தான் பிரதமருடைய அதிகாரப்பூர்வமான வீடு எரிக்கப்பட்டிருக்கு. அங்க இருக்கிற அமைச்சர்களை, அங்க இருக்கிற ராணுவம் எல்லாரையும் ஹெலிகாப்டர் மூலியமாவும் விமானம் மூலியமா எப்படி அவர்களை பாதுகாப்பதற்கான ஏற்பாடு செய்ய முடியுமோ இன்னைக்கு அவங்க அந்த ஏற்பாடுகள்ல செஞ்சிட்டு இருக்காங்க. அங்க மாட்டினா இந்த போராட்டத்துல அமைச்சர்களோ அந்த உயர் அதிகாரிகளோ மாட்டினா அடிச்சு கொலை செஞ்சிருப்பாங்க என்ற இந்த போராட்டத்துக்கு அச்சத்துக்கு பயந்து கொண்டு இன்னைக்கு எல்லாரும் ஓடிட்டு இருக்காங்க. இதுதான் இன்னைக்கு அங்க நடந்துட்டு இருக்கு. அந்த போராட்டம் என்பது ஊழலுக்கு எதிரான போராட்டம், சமூக வலைதளம் தடைக்கு எதிரான போராட்டம் அல்ல.
நீங்க சொல்றது புரிஞ்சுக்க முடியுது தோழர். ஆனா ஒரு பக்கம் பார்க்கும்போது ரொம்ப மூர்க்கமா இருக்காங்களோ அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்றாங்க. ஏன்னா அந்த நாட்டுடைய நிதியமைச்சர் வந்து ஒரு தெருவுல ஓடி பயந்து ஓடி போறாரு. அவர் வந்து டப்பார்னு ஒரு மாதிரி எட்டி உதைச்சி கீழே தள்ளி தாக்குறாங்க, அந்த வீடுகளை இடிக்கிறாங்க, எரிக்கிறாங்கன்னும் போது அந்த போராட்ட வடிவம் அப்படிங்கிறது அந்த உண்மையான நோக்கத்தை சிதைச்சிருமோ அப்படிங்கிற விஷயத்த தோண வைக்குது. அது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? அந்த அளவுக்கு ஏன் அந்த மூர்க்கத்தனம் இருக்குதுன்னு பாக்குறீங்க?
தொடர் போராட்டத்தை வழிநடத்த ஒரு புரட்சிகர அமைப்போ கட்சியோ அதன் தலைமையின் கீழ் நடக்கும் பொழுது ஒரு ஒழுங்கமைப்புல அந்த போராட்டங்கள் கொண்டு செல்லப்படும். அதை போன்ற ஒரு தலைமை இதுல இல்லை அப்படின்றதான் இன்னைக்கு வெளிப்பட்டு. அது Nepal மட்டும் இன்னைக்கு உதாரணம் இல்லைங்க, ஏற்கனவே இலங்கையிலும் நடந்த போது அதுதான் நடந்தது. அங்கே வேலை இல்லாத திண்டாட்டம், பொருளாதார விலைவாசி உயர்வு, பொருளாதார நெருக்கடி போன்ற விளைவுகளின் காரணமாக தான் பல இளைஞர்கள் அமைப்புகள், அதனுடைய உட்கட்சிகள் பல அமைப்புகள்லாம் இணைந்து போராட்டத்தை முன்னெடுத்ததை விளைவுதான் இன்னைக்கு அனுரான்னு ஒருத்தர் வந்து பதவி வகித்திருக்காரு. அவருக்கு எதிராக இப்ப மக்களுடைய மனநிலையும் தீவிரமாயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வங்கதேசத்துலயும் அதேதான். அங்கவும் நீங்க வந்து ஏற்கனவே சொகுசா வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சில சமூகங்களுக்காக இடஒதுக்கீடையும் பணப்பலன்களையும் வங்கதேச அரசு அறிவிக்குது. அதற்கு எதிரான எழுச்சி என்பது மாணவர்கள் தான் முதல் கட்டமா முன்னெடுக்கிறாங்க. அப்படிதான் அங்கேயும் அந்த போராட்டம் வந்து ஒரு பொதுவிலிருந்து தான் போகுதே தவிர குறிப்பா இவர் இந்த கட்சி, இந்த தலைமை, இந்த தலைமையின் கீழ் போராட்டம் அப்படின்னு இல்லை. அதேதான் Nepal த்திலையும் நிலைமை அப்படி இருக்கு. அப்போ ஒரு தலைமையின் கீழ் ஒரு போராட்டம் இருக்கும்போதுதான் அந்த போராட்டத்தை எப்படி முதலில் மறியலா, அடுத்தது முற்றுகையா, முற்றுகையிலிருந்து அரசு அதிகார அலுவலக குடியிருப்புல அதிகாரத்தை பறிப்பதா, இப்படியான நகர்வுகள் என்பது போகும். அப்ப அங்க ஏற்கனவே வேலை இல்லாத திண்டாட்டம், பொருளாதார நெருக்கடின்னு இந்த பிரச்சனை இருக்கிறதோட விளைவு அது என்னவாகுதுன்னா பல இடங்கள்ல காட்டு தீயா பரவுது. குறிப்பா இன்னைக்கு வந்து இமயமலை அடிவாரத்துல ஒரு தீப்பிழம்பா அந்த மாணவர்கள் இளைஞர்களுடைய போராட்டமா தான் இன்னைக்கு கட்டுப்பாடற்ற போராட்டமா தான் அது போயிட்டு இருக்கு. அது அடுத்தடுத்து இப்ப குறிப்பிட்ட சில தலைவர்கள் நம்ம பேர் சொல்றோம்ல, அவங்க பேர்ல அது பிறகு வேணா ஒருங்கிணைக்கப்படலாம். ஆனா இப்பொழுதைக்கு Nepal முழுக்கவே இந்த பல மாவட்டங்கள்ல இந்த போராட்டம் போகுது. குறிப்பா வந்து இப்ப இந்த ராணுவ தளபதி அறிவிப்பு கொடுத்திருக்காரு. யாருன்னா அசோக் ராஜ் சிக்தெல், அந்த ராணுவ தளபதி. இப்ப அதிபர் வந்து பிரதமர் வந்து பதவி ராஜினாமா பண்ணிட்டாரு. நீங்க எல்லாம் அமைதிக்காருங்க, நீங்க அமைதியா இருந்தால் மட்டும்தான் இந்த சுமூகமா பேச்சுவார்த்தை நம்ம நடத்தி இந்த பிரச்சனைகள் என்னவோ சரி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி இப்போதைக்கு அவங்க அறிக்கை கொடுத்திருக்காங்க. அதுல வந்து பக்தாபூர், பால்கோட் இப்படின்னு பல எண்ணற்ற மாவட்டங்கள்ல தலைநகரம் மட்டும் இல்லாமல் பல இடங்கள்ல கட்டுக்கடங்காத பேரணி, ஆயிரக்கணக்கான மாணவர்கள் இளைஞர்கள் பேரணி, போராட்டம், முற்றுகை, தீ வைப்பு இப்படி என்ற ஒரு வடிவத்துலதான்.
ம்
ஏன்னா அரசு எதிர்கொள்றது என்ன பண்றதுன்னா நேரடியா துப்பாக்கி சூடு நடத்துது. ரப்பர் குண்டால சொல்றான்னு சொல்றாங்க. ஆனா ரப்பர் குண்டால அங்க யாருமே இறக்கல, வந்து நீங்க புல்லட் குண்டாலதான் அவங்க எல்லாருமே இறந்து போறாங்க.
ம் ம் ம்
அப்ப அதனுடைய பாதிப்பு என்னதுன்னா மக்கள்கிட்ட அரசுக்கு எதிரான இன்னும் ஆழமான கருத்தை தீவிரமாக்கும்.
ம்
அதோட விளைவுதான் அவங்க இந்த போராட்டத்தை ஒரு எல்லைக்குட்பட்டு போராடுவது என்பது இல்லாமல் கட்டுக்கடங்காத போராட்டமா அது மாறுது.
ம்.
இதற்கு ஒரு கட்சி, ஒரு அமைப்பு வடிவம் இருந்தால்தான் அதை முறைப்படுத்தி அந்த போராட்டமா போகும் என்பதுதான்.
இப்ப வரைக்கும் நம்ம செய்தியில பாக்குறது என்னன்னா, சோசியல் மீடியா தடை பண்ணிட்டாங்க, அதுக்கு எதிரான ஒரு போராட்டம், அதாவது இளைஞர்கள் போராட்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டோனை கொண்டு போறதை நம்ம பார்க்க முடியுது. இன்னைக்கு ஒரு வீடியோ, ஒரு அங்கிருந்து ஒரு இளம் பெண் வந்து அனுப்பின வீடியோ பார்க்கும்போது, நாங்கெல்லாம் எங்க சொந்த வீட்டிலேயே வந்து பாதுகாப்பு இல்லாம இருக்கிறோம், அந்த போராட்டத்துல கலந்துகிட்டவங்க வந்து தேடி கண்டுபிடிச்சு சுட்டு கொல்றாங்க, அடிபட்டு ஆஸ்பத்திரிக்கு போனா கூட ஆஸ்பத்திரி வளாகத்துல வச்சு சுட்டு கொல்றாங்க, வீட்டை திறந்து சுட்டு கொல்றாங்கன்னு சொல்லி பதை பதைப்போட அந்த வீடியோல பேசுறாங்க. அந்த அளவுக்கு அந்த நிலைமை மோசமா இருக்கா? அந்த அரச பயங்கரவாதம் அப்படிங்கறத எந்த அளவுக்கு எட்டி இருக்குதுன்னு பாக்குறீங்க? நிலைமை வேற மாதிரி இருக்குது, அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
அரச பயங்கரவாதம் என்பது அதற்கு எல்லையே இல்லைங்க. ஏன்னா அந்த ஆட்சியாளர்களையும் முதலாளிகளுடைய நலனை பாதுகாப்பதுதான் ஒரு அரசனுடைய கடமை. மக்களை பாதுகாப்பது எந்த அரசுக்கும் கடமை கிடையாது. குறிப்பா அது இந்திய அரசா இருந்தாலும் சரி, இல்ல உலக நாடுகளின் எந்த அரசா இருந்தாலும் சரி, அதற்கு எதிரான போராட்டம், அதற்கு எதிரான ஒரு போர்க்குரல் இப்படின்னு வரும்போது அதுல ஆண், பெண், குழந்தை, பெரியோர், சிறியோர் இப்படி எந்தவித பாகுபாடும் பார்க்காமல் ஒரு மனித தன்மை அற்ற முறையில் தான் மக்களை அந்த அரசு என்பது அடக்குமுறை செலுத்தும். அதுதான் இன்றைக்கு நம்ம நேபாளத்தை பார்க்கிறோம். ஏன்னா அங்க இருக்கக்கூடிய சில மாணவர்களையும் இளைஞர்களையும் நெற்றி பொட்டிலும் கண்ணிலையும் அதனுடைய கண்ண பகுதிகளிலும் முகத்தையே சிதைக்கிற அளவு அங்க சுட்டு படுகொலை செய்திருக்கிறாங்க. இதோட மட்டும் இல்ல, ஆம்புலன்ஸ் வருதுன்னு சில நபர்கள் அந்த ஆம்புலன்ஸ் பக்கம் போறாங்க. போறவர்கள் அந்த ஆம்புலன்ஸ்ல யார் இருக்காங்கன்னா இந்த அரசு ராணுவ அதிகாரிகள் இருக்காங்க. அந்த போறவங்களை சுட்டு வீழ்த்திட்டு போயிட்டு இருக்காங்க.
ஓகே.
இரவு நேரத்துல நடந்த போராட்டங்கள்ல சுட்டு கொன்னுட்டு அவன் அந்த இறந்த நபர் மீது ஏறி மிதிக்கிறாங்க, குதிக்கிறாங்க. இந்த மாதிரி கொடூரத்தை நம்ம எங்க பார்க்க முடியும்?
ம்.
இன்றைக்கு நவீனம், சில கேமராஸ், இந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்கிறதுனால இதெல்லாம் நம்ம பதிவா பார்க்க முடியுது. இதுக்கு முன்னாடி நடந்த பல நாடுகளுடைய எழுச்சிகள்ல நீங்க இதெல்லாம் வந்து நம்ம அந்த மாதிரியான ஆதாரங்களே இல்லைங்க. அப்ப அரசு அடக்குமுறை என்பது எந்த அளவு கொடூரமாக இருக்கிறது என்பதுதான் நம்ம வந்து இந்த போராட்டத்தின் வாயிலாக நம்ம கண்ணு முன்னாடி பாக்குறோம். நீங்க இது இந்தியாவிலே பல உதாரணத்தை சொல்லலாம். இப்ப குறிப்பா மோடி அரசு ஆபரேஷன் காகர் என்ற பேர்ல சத்தீஸ்கர் போன்ற மாநிலங்கள்ல உள்ள நக்சலைட் மாவோயிஸ்ட் பழங்குடி மக்களை ஒழிப்பதுல எவ்வளவு கொடூரமான முறையில அரச பயங்கரவாதம், இந்திய ஜனநாயக ஆட்சின்னு சொல்லப்படுது, சட்டத்தின் ஆட்சி நடக்குதுன்னு சொல்றாங்க.
ம்.
ஆனா அங்க இருக்கிற பழங்குடி மக்களை எவ்வளவு கொடூரமான முறையில சுட்டு படுகொலை செய்யறாங்க, அவங்களோட உடலை எந்த அளவு சிதைக்கிறாங்க, சரண்டராக வரவங்களை சுட்டு கொலை செய்யறாங்க. 70 வயசுக்கு மேல உள்ளவங்க என்ன செய்ய முடியும், அவர்களை சுட்டு படுகொலை செய்யறாங்க, கொடூரமா சித்திரவதை பண்ணி படுகொலை செய்யறாங்க. இப்படி மோடி அரசு செய்யறது, அமித்ஷா கும்பல் செய்யறது, இங்க நம்ம ஜனநாயக நாட்டிலே நடக்கிறது என்பதை நம்ம கண்ணு முன்னாடி பாக்குறது. குறிப்பா காஷ்மீர் போன்ற மாநிலம்லாம் இதுக்கு உதாரணம். நீங்க நேபாளத்தை விட காஷ்மீர் 370 சட்டம் போட்டு அங்க நீக்கப்பட்டதுல கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளா இன்டர்நெட்டே தடை செய்யப்பட்டது. அது மட்டும் இல்லாத அங்க நீங்க தீவிரவாதிகள் சொல்லி அங்க இருக்கிற பெண்களை பாலியல் பலாத்காரம் பண்ணுது, சுட்டு கொலை செய்யுது, அதுக்கு எந்த வித விசாரணையும் கிடையாது. நீங்க சுட்டு கொன்னா எத்தனை பேர் கொல்றீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பதவி உயர்வு, உங்களுக்கு பணச்சலுகை, இப்படியான விஷயங்களுக்காக எவ்வளவு போலியான மோதல்களை, படுகொலைகளை இந்த அரசு காஷ்மீர்ல பண்ணிருக்கு, மணிப்பூர்ல எவ்வளவு பண்ணிருக்கு. அப்ப அதை விட அதை போலதான் அரசு என்பது முதலாளிகளுக்கும் ஆட்சியாளருக்கும் சாதகமானது. அதை எதிர்க்கக்கூடிய சிவிலியன்ஸை, பொதுமக்களை இப்படிதான் கொடூரமான முறையில சுட்டு படுகொலை செய்வார்கள் என்பதுதான். இலங்கை, பங்களாதேஷ், நேபாளம் இது எல்லாம் இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள் தான். அங்கேயும் பொருளாதார நெருக்கடி, ஊழல், பல்வேறு பிரச்சனைகளுடைய விளைவாக இந்த போராட்டங்கள் அரங்கேறி வருகிறது. இந்தியாவிலும் ஆங்காங்கு சில போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை போல இந்த பாசிச அரசுக்கு எதிரான சில கூட்டமைப்பு இயக்கங்கள், அதற்கு போராட்டங்கள், இப்படியான நடவடிக்கை இருக்கு. குறிப்பா இதே இந்திய அரசு சமீபத்துல நேபாளத்துல குறிப்பா அந்த பசுபதீஸ்வரர் கோயில் நினைக்கிறேன், ஒரு பூசாரி ஒருத்தரை பணி நியமனம் விடலைன்னு சொல்லி ஒரு சிக்கல். அதுல மோடி என்ன பண்றாரு, ஜெய்சங்கர் அமைச்சு அனுப்பி அங்க அந்த பேச்சுவார்த்தை நடத்துறாரு. அவங்க யாருமே ஏத்துக்கல. அவங்க வந்து அவங்களுடைய நேபாள மக்கள் தான் அதிகாரத்துல அது மையமா கூடுதலா இருக்கணும்.
ம்.
ஏன்னா இங்க இந்தியாவில இருந்து போய் அங்க வாழ்றவங்க யாருன்னா மாதேசியன்னு சொல்லப்படுறாங்க. அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா அவங்க மூலியமா அந்த போராட்டம் கலவரத்தை கட்டி அமைக்கிறாங்க. இந்தியாவிலேருந்து வரக்கூடிய பொருள்களே தடை விதிக்கிறாங்க. குறிப்பா அங்க உள்ள மக்கள் மருத்துவ இந்த மாதிரியான உபகரணம் கிடைக்காத ரொம்ப சிரமப்பட்டாங்க. அப்பொழுதும் இதே மாணவர்கள் இந்திய அரசு நீ தலையிடாத, எங்க நாட்டுல எங்க மாநில எங்க அதிகாரத்துல தலையிடாதுன்னு இந்த இந்திய அரசுக்கு மோடி அரசுக்கு எதிராக அங்க போராட்டம் நடந்துச்சு. இங்கேயும் மோடி அரசு ஒரு பாசிச தீவிர தன்மையோடு ஊடகவியலாளருடைய கழுத்தை நெரிக்கக்கூடிய வகையில சட்டம் கொண்டு வந்திருக்கிறது. சமீபத்திலே கரண் தாப்பர் போன்ற மிக மூத்த பத்திரிகையாளர்கள், நியூஸ் கிளிக் போன்ற உண்மை செய்தியை வெளிப்படுத்தக்கூடிய அந்த பத்திரிகை நிறுவனங்கள் மீதான தாக்குதல் தொடுப்பதும், சமூக செயற்பாட்டாளர்களாக இருக்கக்கூடிய இன்னைக்கு அருந்ததிராய் உள்ளிட்ட பல பேர் மீதும் தேச துரோக வழக்கு பதிவு செய்யப்படுவதும், சமூகத்திற்காக குரல் கொடுக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் இப்படியான நபர்கள் மீது தாக்குதல் நடத்துவதும், இது மட்டும் இல்லாம இன்னைக்கு பழங்குடி மக்கள் அவர்கள் மீதான தாக்குதல், விலைவாசி உயர்வு, பொருளாதார சிக்கல், இப்படி பல பிரச்சனைகள்ல மக்கள் சிக்கி தவித்துதான் வருகிறார்கள். இங்கே கிட்டத்தட்ட இளைஞர்கள் 50 கோடிக்கு மேல் பெரிய சக்தியாக இந்தியாவில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த இளைஞர்களும் ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்துக்கு பிழைப்புக்காக ஆங்காங்கே போயிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க. ஆனா அவர்கள் அரசியல் படுத்துவதன் மூலியமாகவும் இந்த அரசுனுடைய நெருக்கடி, தொழிலாளருக்கான உரிமை, தொழிலாளர் சட்ட உரிமை பறிப்பு, இப்படி தினசரி அந்த நடவடிக்கையில ஈடுபடுவதை தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதோட விளைவாக மோடி அரசு GST கொண்டு வந்த போது முதல் கட்டத்துல பெங்களூர்ல ஆயத்த ஆடை தொழிலாளர்கள் லட்சக்கணக்கில் திரண்டு போராட்டத்தை நடத்தி அதற்கு எதிரான கருத்தை பதிவு பண்ணாங்க. PF திட்டம் அவங்க கொண்டு வந்த போது அதற்கு எதிரான போராட்டம் என்பது நடந்துச்சு. அப்ப மோடி அரசுக்கு எதிராக பல கட்ட போராட்டம் தொடர்ச்சியா நடந்துட்டு தான் இருக்கு. ஆனால் அவர்கள் வைக்கக்கூடிய தேசபக்தி நாடகம், நீங்க பெஹல்காம் தாக்குதலோ பாகிஸ்தானை எதிரியா காட்டுவதோ போன்ற நடவடிக்கை என்பது குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் அது எடுபடும். அதற்கு மேல் அது எடுபடாது. அதற்கு எதிரான அரசியல் மாற்றங்களை, மாற்று அரசியல் கருத்துக்களை இங்கே இந்தியாவில் உள்ள பல்வேறு கட்சிகள், கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் தொடர்ச்சியா கருத்துக்களை இளைஞர் மத்தியில பேசிக் கொண்டிருக்காங்க. அதற்கு எதிரான போராட்டமாகவும் மாறும். சமீபத்தில் கூட இந்திய தேர்தல் ஆணையம், உச்ச நீதிமன்றம், CBI, NIA இப்படியான பல துறைகள் எல்லாம் மோடி அரசுக்கான ஒரு கிளையாக செயல்படுகிறது என்ற கருத்து இந்த தலைமுறை மத்தியிலே தீவிரமா போயிட்டு இருக்கு. குறிப்பா இன்னைக்கு பீகார் அது 65 லட்சம் வாக்காளர்கள் நீக்கம், கர்நாடகாவில போலி வாக்காளர்கள் 1 லட்சம் பேர் கண்டெடுக்கப்பட்டது. இப்படியான கருத்துகள் என்பது இந்த மாணவர்கள் மத்தியில ஒரு பேசும் பொருளாகவும் மாறி இருக்கு. இப்ப இதற்கு எதிரான போராட்டம் என்பது கண்டிப்பா நடக்கும். குறிப்பா JNUல மாணவர்கள் அதற்கான போராட்டத்தை சிஏக்கு எதிராக பெரிய போராட்டத்தை கொண்டு போனாங்க. விவசாய சட்டத்துக்கு எதிராக பஞ்சாப் விவசாயிகள், நாடு முழுக்க பல விவசாய சங்கங்கள் போராட்டம், இப்படியான பல எதிர்ப்பு போராட்டங்கள் தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு. இது வந்து ஒன் பை ஒன்னா சேரும். இந்த எதிர்கருத்து என்பது சேர சேர இன்னும் வந்து அது வலு அதிகமாகும்.
உங்களுடைய பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்திருக்க தோழர், மிக்க நன்றி.
நன்றி தோழர்.